வருஷ வருஷமா நாங்க வந்து ரேங்கிங் டாஸ்க் நடத்தினோம். எட்டாவது சீசன் நாங்க அதை நடத்தவே இல்லை. ஏன்னா சும்மாவே வந்து இவனுங்களே உள்ளுக்குள்ள டிக்ளேர் பண்ணிட்டாங்க இவன் தான் நம்பர் ஒன் வின்னர்னு. அதனால அது எதுக்கு ரேங்க் வேற டாஸ்க் வேற போட்டுட்டு, அதெல்லாம் இல்லாம பதினாலு Vijay T V product.
ம்.
So first பதினாலு வச்சா மிச்சம் அஞ்சு வந்து வெளில இருக்க ப்ராடக்ட் தான் வைக்கணும்னு ஒரு பிளான் இருந்ததுனால போன சீசன் அதை வைக்கல.
ம்.
இந்த சீசன்ல என்ன பண்ணாங்க, இந்த ரேங்கிங் டாஸ்க்கை இவனுங்களை நம்பி விட்டா திவாகர் ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு தான் தான் சொல்லி முடிக்க அஞ்சு நாள் ஆகும், பார்வதி அது இல்லைன்னு சொல்லி முடிக்க நாலு நாள் ஆகும்.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் இல்ல நான் தான் வினோத்தும் ஆஹ் அது யாரு புதுசா வந்த பிரஜினும் சொல்லி முடிக்க இன்னொரு ரெண்டு நாள் ஆகும். இதுக்கு நடுவுல இதுக்கு நானும் தகுதியானவன் சொல்லி விக்ரம் இவங்கன்னு மொத்தமா இன்னைக்கு ஒரு நாள்ல முடிக்க வேண்டிய ஷோ டாஸ்க எட்டு நாளைக்கு கொண்டு போகக்கூடிய கெப்பாசிட்டியான பதினாலு பேர் இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க, பதினேழு பேர் இருக்காங்கன்றதுனால அந்த பயத்துலதான் மூணு பேரை சூஸ் பண்ணி நீங்க சூஸ் பண்ணுங்க, உங்களுக்குள்ள அடிச்சுக்கோங்க, இந்த டாஸ்க ஒரே நாள்ல முடிச்சிடணுன்ற எங்க பிளான்ல மண்ணள்ளி போட்டுறாதீங்கன்னு சொல்லிதான் வச்சாங்க.
ம். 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 கரெக்ட். ம்.
இது வந்து ஓப்பன் நாமினேஷனை விட சம காண்டு.
கரெக்ட்டு.
அதாவது இந்த வீட்டை இப்ப நீங்க வந்து என்னைக்குமே ரேங்கிங்ல ஒன்னையும் பதினாலையும் ஆஹ் போடுற மிஸ்ஸை விட்டுருவாங்க.
ம். ம்.
ஆனா அந்த மிஸ் சொன்ன இதை வந்து வேற எவனாச்சும் சொன்னானா அந்த கிளாஸ்ல ஒரு ஒரு பலியாடு. ஆனா என்ன நடக்குமோ அதுதான் நடந்துச்சு.